Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான rasi palangal, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான rasi palangal இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்க நேரமும் மிச்சமாகும். மேலும் இது வரைக்கும் நீங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் சந்தாதாரராக மாறியிருந்தாலும் நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தியிருந்தால் தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் சுட சுட டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே அதை ஒரு செக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் இரண்டு குடையவன் ராசியிலேயே இருக்கிறாருங்க. ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் அதிகமான உற்சாகம், அதிகமான சந்தோஷம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரு கூட இன்னைக்கு நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப வேற லெவலில் இனிமையாக இருக்கும் நண்பர்களே. மேலும் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அந்த மாதிரி முன்னேற்ற பாதையில நல்ல ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைய நண்பர்களே. எனவே இன்றைய தினம் முதல் உங்களுக்கு முன்னேற்றம் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக அமைகிறதுனால சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. பழைய கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது நீங்க சாமர்த்தியமாக தீர்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் விவேகமாக நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமை சூழ்நிலை இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால ஒற்றுமை மூலமாக நல்ல ஒரு உதவிகரமான ஒரு நாளாக நீங்கள் குடும்ப வாழ்க்கை மூலமாக இன்னைக்கு அனுபவிக்க முடியுங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே இன்னைக்கு நல்ல சந்தோஷமாக உற்சாகமாக செயல்படுவாங்க. என்னுடைய குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த தினம் நல்ல முன்னேற்ற பாதைக்கு உங்களுக்கு நல்ல வழிவகை செய்யக்கூடிய வகையில் தொழில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக மகிழ்ச்சியாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பிரபலமான சில விஐபிகளை சந்தித்து நீங்கள் அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. எனவே முக்கியமான சில பிரமுகர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்குங்க. உங்களுக்கு மட்டுமில்ல உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியமும் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சில தொந்தரவுகளை தவிர்க்க முடியுங்க. குறிப்பாக அந்த சாப்பாடு விஷயத்துல நீங்க வந்து ஸ்பைசியான உணவுகளை எடுத்துக்காம இருக்கிறது நல்லது. அல்லது உங்களுக்கு உடலுக்கு ஒத்துக்காத உணவுகள்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி உணவுகள்லாம் தவிர்த்து விட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி இருந்ததுன்னா ஆரோக்கியம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். நீங்களும் உங்க ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டாதான் உண்டு. ஸோ மற்றபடி உங்களுக்கு வேற எந்த பிரச்சனைகளும் ஆரோக்கியத்துல இருக்காதுங்க. இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. அலுவலக பணியிலும் சரி, உங்களுக்கு வியாபாரத்திலும் சரி, செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு கெத்தான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வண்டி வாகனங்களை வந்து நீங்க வந்து பராமரிக்கிறது, செயல்பாடு செயல்பாடுகள் எல்லாம் செய்யறதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. வாகனங்கள் சம்பந்தமான செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. வியாபாரத்துல வெளியூர் தொடர்பான பயணங்களை மேற்கொண்டால் அது சிறப்பாக கை கொடுங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அலுவலக பணிகளை திடீர்னு சில மாற்றங்கள் ஏற்படும் போது அது உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் விவேகமாக செயல்படுவீங்க. அதை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில நீங்க இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்க விடாப்பிடியாக இருக்காம உங்க கருத்துக்களையும் உங்க செயல்பாடுகளையும் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிட்டீங்கன்னா உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல நாளாக அமையும். உங்களுடைய பலம் என்னன்னு நீங்க புரிந்து செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல பலவீனத்தையும் உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அது இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களை மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கலாம் நண்பர்களே. ஆனால் கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் உட்கார்ந்து பேசுறது நல்லது நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர்கிட்ட வந்து உங்களுடைய தவறுகள் சிலவற்றை நீங்க வந்து அவர் கோவப்படுறதுக்கு முன்னாடி நீங்களாவே சொல்லிடுறது நல்லது நண்பர்களே. ஸோ காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு புரிதல் ஏற்பட உட்கார்ந்து பேசுறது நல்லது. சில தவறுகளை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் தருவதற்கு உங்களது மனக்குறந்த காதலர் அதிகமான முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால ரொமான்ஸ் அவர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. மனசுல தேவையில்லாத சிந்தனைகள், நிறைய குப்பை சிந்தனைகள் வந்து நிறைந்து நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால எது உங்களுக்கு தேவைங்கிறத நீங்களாம் வந்து தெளிவுபடுத்தி கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளை அகற்றிவிட வேண்டும். இன்னைக்கு முதல் நீங்கள் வந்து உடற்பயிற்சியில் ஈடுபடலாம். இந்த தினம் எக்ஸசைஸ் செய்யறதெல்லாம் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதன் மூலமாக உங்க உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக பராமரிக்க முடியும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சந்தேகமான நிதி விவகாரங்களை நீங்க சிக்கிறாம இருக்கணுங்க. ஸோ சந்தேகத்துக்கு இடமான இடங்களை வந்து நீங்க முதலீடுகள் செய்யக்கூடாது. வியாபாரிகள் அதில் கொஞ்சம் கவனமா இருந்தால் வியாபாரம் சிறப்பாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து ஏதாவது வேலைகள் நீ செய்யும் போது உங்களுடைய அலுவலக வேலைகளுக்கு உண்டான பாராட்டை வந்து வேற ஒரு பெறுவதற்கு அனுமதிக்க கூடாதுங்க. அது மாதிரி நடக்கிறதுக்கு நீங்க வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வேலைகளுண்டான பாராட்டை நீங்க தான் பெறணும். ஸோ நீங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கு ஒரு ஒரு சைன் நீங்க போட்டுருங்க. அதாவது கீழே வந்து நீங்க வந்து ரிமார்க்கபிள், அதாவது கிரியேட்டட் பைங்கிறது போட்டு உங்க பேரை போடுறது, அந்த மாதிரியான சில ரிமார்க்கபிளான விஷயங்களை உங்க வேலைகள் நீங்க செய்யும்போது மற்றவங்க அதை வந்து அந்த பாராட்டுகளை தட்டிட்டு போக முடியாது. ஸோ அந்த மாதிரி சில நுணுக்கமான விஷயங்களை நீங்க கொஞ்சம் ஈடுபட்டு செய்யணும். வேலைகள் சிறப்பாக செய்யறது முக்கியம் இல்லை, அதுக்குண்டான கிரெடிட் உங்களுக்கு வரும் நண்பர்களே. அதில் கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. சில தேவையில்லாத வதந்திகள், கிசுகிசுகள் நீங்க செய்யறதுல நீங்க தவிர்த்து விட வேண்டியது அவசியம். தேவையில்லாத கேலி கிண்டலாம் நீங்க பண்ணக்கூடாது நண்பர்களே. இந்த தினம் அன்பான ஒரு நல்ல ஒரு அரவணைப்புக்கு மருத்துவ குணம் இருக்கு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அது இன்னைக்கு உங்க இல்லற வாழ்க்கையில கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணையிலிருந்து உங்களுக்கு அன்பான அணைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு மருந்தாக உங்களுக்கு செயல்பட்டு மன ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். இன்னும் அற்புதமான ஒரு நாள்கள் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் உடற்பயிற்சி, தியானம் போன்றவற்றை செய்ய ஆரம்பிக்கலாம். நீங்கள் பாராட்டுகளை வந்து நீங்க சிறப்பாக பெற்றுக்கொண்டு நீங்கள் இன்றைய தினம் அதிவிரைவாக உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. பலம் பலம் எல்லாமே இன்னைக்கு புரியும். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல வேற லெவல்ல சந்தோஷம், ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை பெருகக்கூடிய, குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரு கூடயும் உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உற்சாகமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தை தரும். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சுலபமாகக்கூடிய நல்ல நாளா இன்னைக்கு அமையறதுனால இன்னைக்கு வியாபாரிகளுக்கும் சந்தோஷமான ஒரு நாளுக்கு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீர்ஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய உத்தியோகங்களில் திடீர்னு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சு நீங்க சில பொருட்களை வந்து சாப்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உணவுப் பொருட்கள்ல நீங்க நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டிய ஒரு நாளுங்க. ஆனால் நல்ல மாற்றங்கள், திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் வெளியூர் தொடர்பான பயணங்கள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்க நண்பர்களே. மனசுல புதிய புதிய சிந்தனைகள், நல்ல சிந்தனை வளம் பெருகக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய வந்து சேரும். அற்புதமான ஒரு நாளுங்க. சிந்தனை வளம் பெருகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள்லாம் இன்னைக்கு இன்னைக்கு தவிர்க்காமல் மேற்கொண்டால் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சு செயல்படுவீங்க. பலவீனம் என்னன்னு உங்களுக்கு நல்ல வகையில் புரியும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அல்லது வண்டி வாகனம் சொந்தமான சில செயல்பாடுகள் செய்யறதுக்கு இன்னைக்கு உகந்த நாளுங்க. அது குறித்த செயல்பாடுகளை உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. செல்வாக்கான ஒரு நாளுங்க. கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பலம் பலவீனம் எல்லாம் புரிந்து செயல்படுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க.
மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.